செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. விசாகம் நாலாவது பாதம், அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களில் பிறந்த விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை அர்த்தாஷ்டம் சனியாக இருந்த சனிபகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கிறார். கடந்த வருடங்களே அர்த்தாஷ்டம் சனி, அதனால் பல சிரமங்கள் ஏற்பட்டது. இப்பொழுது ஐந்தாம் இடத்திலே வருகிறார். ஆகவே சிரமங்கள் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே அஷ்டம குருவாக இருக்கிறது. அஷ்டம் குரு என்பது பண விஷயத்திலே சிறு சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் யாருக்காவது பணத்தை நீங்கள் கொடுத்தால் திரும்பி வருவதில் காலதாமதமாகும். நீங்கள் கடன் வாங்கினாலும் கட்டுவதில் காலதாமதமாகும். ஆகவே பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. மேலும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருளோ அல்லது காரம் அதிகமாக சாப்பிட்டால் உங்களுக்கு வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுக்கு ஏற்கனவே உப்பு நோய் இருந்தால் உப்பை குறைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்து சுகாதாரமான இடங்களில் மாத்திரமே சாப்பிட வேண்டும் என்ற உறுதியாக இருந்தால் மட்டுமே நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். இந்த வருடம் தொழில் முனைவோருக்கு அதிகமாக கடன் வாங்கி தொழில் விஸ்தரிப்பு செய்வதை தவிர்க்க வேண்டும்.
கடன் வாங்காமல் உங்கள் கையில் இருக்கின்ற பொருளை வைத்து நீங்கள் எந்த தொழில் செய்ய முடியுமோ அதை மாத்திரம் செய்தால் போதுமானது. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் பெரிய பதவி உயர்வு இருக்காது. இருக்கின்ற வேலையை அப்படியே இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அல்லது நீங்கள் விரும்பினால் அதே கம்பெனியிலே இருந்து கொள்ளுங்கள், அதுதான் நல்லது. எதிர்காலத்தில் அடுத்த வருடம் மாற்றினால் மட்டுமே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வருடம் மாற்றினாலும் பெரிய முன்னேற்றம் இருக்காது. மேலும் ஒருவேளை நீங்கள் வேறு கம்பெனிக்கு செல்ல வேண்டி இருந்தால் வேறு கம்பெனி கிடைக்கும் வரை இருக்கின்ற கம்பெனி இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற கம்பெனியிலிருந்து வேலையை விட்டு விட்டு வேறு கம்பெனிக்கு வேலையை தேடினால் மூன்று நான்கு மாதங்கள் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகும். முக்கியமாக பணத்தட்டுப்பாடு அதிகமாக வருகின்ற காலமாக இந்த காலம் அமைந்திருக்கிறது. ஆகவே பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கை தேவை. இருக்கின்ற பணத்தை எப்படி செலவிட வேண்டும் என்று யோசித்து நிதானித்து செலவிடுவது மிகவும் சிறப்பானது. தேவையில்லாமல் யார் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவது, நம் கையில் காசு இருக்கிறது அதை வைத்து எதையும் செய்து விடலாம். அந்த இருமாப்பை சிறிது தளர்த்தி கொண்டால் போதுமானது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே குருபகவான் இருந்தாலும் இந்த வருடத்துல மூன்று மாதங்கள், இந்த பன்னிரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. முதலில் சித்திரை மாதம், சித்திரை மாதம் உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. அடுத்தது ஐப்பசி கார்த்திகை மாதம், இந்த மூன்று மாதங்கள் குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்திலே உங்களுக்கு திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்திவிட வேண்டும். அதிகமான காலதாமதம் செய்யக்கூடாது. காலதாமதம் செய்தால் திருமணம் நடைவது உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட்டு திருமணம் நின்று போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக காலதாமதம் செய்யாமல் திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி முடித்து விடுவதே உங்களுக்கு சிறப்பு. காலதாமதம் செய்வதால் தேவையில்லாமல் அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்திலே மற்றவர்களுடன் பேசும்போதும் எச்சரிக்கையாக பேச வேண்டும். தேவையற்ற வாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அடுத்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் மருத்துவ செலவும் அதிகமாக செய்ய வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு கருத்தரித்தால் தானாகவோ அல்லது மருத்துவ ரீதியாக கருத்தரித்தால் வெளியிடங்களுக்கு பிரயாணம் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். வெளி வெளியிடங்களுக்கு பிரயாணம் செய்தால் கரு களைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மேலும் கருத்தரித்தால் அதை வெளியில் உறுதியாகும் வரை, அதாவது ஐந்து மாதம் வரை, ஐந்து மாதம் உறுதியாகும் வரை நீங்கள் வெளியில் சொல்லாமல் இருக்க வேண்டும். வளைகாப்பு சீமந்தம் போன்ற விஷயங்கள் கூட அதிகமான படாடோபமாக செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு சிறிது சிரமப்பட்டு பிரார்த்தனையின் பேரில் மட்டுமே குழந்தை பாக்கம் அமையும். வீடு மனை வாங்க முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு வருடம் தள்ளி போட்டால் மிகவும் சிறப்பானது. ஒருவேளை வாங்கி ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைகள் இருந்தால் லிட்டிகேஷன்ல வழக்குகள் இல்லாத இடமா என்று பார்த்து நிதானித்து வாங்குவதே மிகவும் சிறப்பானது. ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து அக்கம் பக்கம் விசாரித்து வீடு மனை வாங்குவது மிகவும் சிறப்பானது.
புதிய வாகனத்தை வாங்குவதையும் பழைய வாகனத்தை வாங்குவதையும் இந்த வருடம் தவிர்க்கப்பட வேண்டும். இருக்கின்ற வாகனத்தை நீங்கள் ரிப்பேர் செய்து சரி செய்து ஓட்டிக்கொள்வது மிகவும் சிறப்பானது. பெண்களுக்கு மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. மற்ற உறுப்பினர்களிடம், அதாவது குடும்பத்தினர் மற்ற பெண்களிடம் பேசும்போது தேவையற்ற வாதங்களை செய்தால் இடமாற்றங்கள், அதாவது தனி குடித்தனம் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். தேவையில்லாத செலவுகளும் ஆகிவிடும். அதாவது இந்த வருடத்திலே தனி குடித்தனம் செல்வதாக இருந்தால் வடக்கு திசை இருக்கின்ற வீட்டாக பார்த்து செல்ல வேண்டும். வேறு திசைகள் உங்களுக்கு ஒத்து வராது. இந்த வருடம் விவசாயிகள் மிகுந்த கருத்துடன் செயல்பட்டு எதை பயிரிட வேண்டும் என்று யோசித்து பயிரிட்டால் மட்டுமே நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாவிட்டால் இந்த வருடம் ஒரு வருடம் தரிசு நிலங்களாக வைத்து விடுவது நல்லது. அல்லது மரங்களை நீங்கள் பயிரிட்டால் அது நல்ல ஓரளவு மகசூல் கிடைக்கும். அதாவது மூன்று மாதம் ஆறு மாதத்திற்குரிய பயிர்கள் செய்தால் சிறிது நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வயதானவர்கள் அதிகமான கூட்டங்கள் இருக்கிற இடங்களுக்கு செல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் வயதானவர்கள் அதிகமான தண்ணீர் இருக்கும் இடத்தில் செல்வதையும் தவிர்த்து விடுவது நல்லது. தேவஸ்தானங்களுக்கு யாத்திரை செல்லும் போது மற்றவருடன் துணையுடன் சென்றுவிட்டு வந்தால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. வெளியிடங்களில் கண்ட கண்ட இடங்களில் சுகாதாரம் இல்லாத இடங்களில் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். மாணவர்கள் மிகுந்த சிரத்தையுடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறைந்து அடுத்த வருடம் மீண்டும் எழுதக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். படித்த மாணவர்களுக்கு முதலில் சாதாரண கம்பெனி கிடைத்து அதன் பிறகு நல்ல கம்பெனியிலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த வருடம் ராஜாவாக சூரியன் வருவதனால் விருச்சிக ராசியில பிறந்தவருக்கு ஆதாயம் இரண்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு. செலவுகள் மிக மிக அதிகமாக இருக்கும். ஆகவே பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு ஒரு வியாழக்கிழமை என்று குரு ஹோரையில காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் குரு ஹோரையில உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு வஸ்திரதானம் செய்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு வாருங்கள். உலக நிறைவு என்று சொல்லக்கூடிய இந்த வருடம் உங்களுக்கு நிறைவான புகழை தரும். பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக விருச்சிக ராசி பிறந்தவர்கள் அறுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள்.